Welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காடையில் கிரேவியும் ஃப்ரையும் பண்ணலாம். ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் நல்லா காடையை மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் லைட்டாக கத்தியை வச்சு சின்ன சின்ன கீரல் விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா கொஞ்சம் உள்ளே நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்காக மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமனையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வேண்டாம் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது போல் பேஸ்டாட்டம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா காடையை சின்ன சின்னதாக கீறி வச்சதை இதோட மசாலாவோட இந்த பேஸ்ட்டோட தடவி ஒரு ஆஃப் அன் ஹவர் அது ஊறட்டும். நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயும் நம்ம இது ஊறுறதுக்குள்ளேயும் கிரேவி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, லவங்கம் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் இதோட இந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வதக்கிக்கிட்டு ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணது இதோடு சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதும் இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தனியாத்தூள், இதோட கொஞ்சமாக தேவையான அளவு காரத்துக்கு அளவு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டு கிளறு கிளறுனதும் அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் மிளகு தூளும் ஜீரகத்தூளும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாலே அந்த காடைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது நல்லா கொதிக்கவும் இதோட அந்த காடையை தேவையான அளவு உப்பு சேர்த்து மசாலாலாம் ஃபஸ்ட்டு கிளறிட்டு அப்புறமா காடையை எடுத்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம கிரேவியோட நல்லா கொஞ்சம் வேணும்னா ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு இது நல்லா ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேகட்டும். இது நல்லா மூடி வச்சுட்டா சீக்கிரமாக வெந்துடும். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு கிரேவியாட்டம் ஆகும்போது இந்த தண்ணி வேகிறதுக்குள்ளேயும் திக்காயிரும். சும்மா காட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். கிரேவியும் இறக்கும்போது கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து இறக்கி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ அதே போல் நம்ம காடையை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். மசாலாலாம் நல்லா இதாகி எண்ணெயில் பொரித்து எடுத்தோடனே காடை ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியாக காடை கிரேவியும் ஃப்ரையும் பண்ணியாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.